உலகமெங்கும் வாழும் என் அருமை tamil மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ, நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை, பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு மகா பெயர்ச்சி அற்புதமான தனுசு ராசிக்கு அதிபதியே குரு. தனுசு ராசிக்கு தான் குரு பெயர்ச்சி பலன். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தன் தனுசு ராசியே பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டு. ஏழாம் இடத்தில் சப்தம கேந்திர ஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் மிதுன ராசியில் பயிற்சி அடைந்து தனுசு ராசியை பார்த்து கொண்டே இருப்பார். அப்ப 1 4க்குரியவர் தனுசு ராசிக்கு அதிபதி, நான்காம் இடமான மீன ராசிக்கு அதிபதி. இந்த இரண்டு ஸ்தானத்திற்கும் தனுசு ராசிக்கும் நாலாம் இடமான மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து தனுசு ராசியை பார்த்து கொண்டே இருப்பார். அப்ப குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தின் பலன்கள் அற்புதமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாகும். நல்ல திருமணம், ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு இருக்கும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். நல்ல வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும். நல்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் அடுத்து குரு இருக்கக்கூடிய இடம் வெளிநாட்டு யோகத்திலையும் வேலை வாய்ப்பு கொடுப்பார். நல்ல வியாபாரத்தில், தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வியக்கத்தக்க அளவுக்கு விறுவிறுப்பான திடீர் வியாபாரத்தில் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுப்பார். வியாபாரத்தில் அதிகமான வருமானத்தை கொடுப்பார்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக உங்களுக்கு தற்போது குருக்கு, அதாவது குரு பெயர்ச்சி ஆவதற்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த. ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி சரி இல்லை என்றால் குருவால் பலன் தர முடியாது. ஏனென்றால் பாவ புண்ணியங்களை பார்த்து உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடியவர்கள் இந்த ராகு கேது. ராகு கேது மோசமான இடத்தில் பெயர்ச்சி அடைந்திருந்தால் குருவால் பலன் தர முடியாது. ஆக தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய இடத்தில், செல்வங்கள் சேரக்கூடிய இடத்தில், தொழில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய இடத்தில் ராகு கும்பராசியில் வலிமையோடு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். மேலும் அந்த இடத்தில் சனி பகவான் மூல திரிகோணத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆக உறவுகளால், சகோதர பலத்தால், சகோதர ஆதரவால், சகோதரால் ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள்லாம் விலகி செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆக அந்த ராகு பெயர்ச்சியானவன் ராகுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ராகு பெயர்ச்சி அடைந்தவுடன் ராகுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகுனுடைய வலிமை அதிகப்படக்கூடிய இடத்தில் குரு பெயர்ச்சி அடைந்து அங்கிருந்து ராகுவை பார்த்து கொண்டிருப்பார் ஒன்பதாம் பார்வையாக அற்புதமாக. ஆக எல்லாமே சிறப்பு பெறுகிற நிலையில் உங்கள் முயற்சிகள், உங்கள் வியாபாரங்கள், உங்கள் உத்தியோகங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய திருமண யோகங்கள் எல்லாம் சிறப்பு பெறக்கூடிய இடத்தில் அந்த பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அதாவது சனி ராகு இருந்தால் சகோதரரால் உறவுகளால் சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத நஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டு அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையெல்லாம் சரி ஆயிரும். எப்பவுமே உங்களுக்கு சகோதரர்களால் பிரச்சனை தான், உங்க உறவுகளால் பிரச்சனை தான், அதையெல்லாம் சரியாகக்கூடிய நிலை. ஏன்னா வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை இழந்த தனுசு ராசிக்கால் மீண்டும் ஒரு புத்துயிர் பெற்று பிரமாதமான வாழ்க்கை, மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை பெறக்கூடிய நிலை. 1 4 4 சுகஸ்தானம், அந்த சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். மகிழ்ச்சி சந்தோஷத்தை சுகத்தை இழந்தவர்கள், நிம்மதி இழந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் மறுவாழ்வு கிடைத்தது போல் நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய காலங்கள். புரியுதுங்களா? அடுத்தது தனுசுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சிம்மராசிக்கு அங்கதான் கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அந்த வீட்டுக்குரிய சூரியன் உங்களுக்கு ஐந்தாம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அரசு கிரகமாக, அரசின் மூலம் முன்னேற்றம், அரசின் மூலம் ஒரு ஆதரவு, அரசின் மூலம் அரசு கிரகத்தால் அரசாங்கத்தால் உயர் பதவி, அரசாங்கத்தின் மூலம் பல நன்மைகள் பெறக்கூடிய இடத்தில் சூரியன்.
அற்புதமாக புதனோடு சேர்ந்து உங்கள் வியாபார ஸ்தலம் பெருகக்கூடிய இடத்தில், ஏன்னா 10ஆம் அதிபதி புதன், 7 10க்குரிய புதன். ஆக ஷேர் மார்க்கெட் இருந்தாலும் சரி, ஒரு சொந்த தொழில் எதுவாக இருந்தால், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நிலையில், அரசாங்க பதவி பெறக்கூடிய நிலையில் இந்த சூரியன் புதனும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் 5ஆம் இடத்தில் மிகப்பெரிய எண்ணங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய இடத்தில் இந்த சூரியன் புதனும் இருக்கிறது. சிறப்பு அம்சங்களோடு, அதாவது குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் இத்தனை கிரக அமைப்புகளும் மிக வலிமையோடு இருக்கிறது. அப்போ எப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார் என்பதை மிக சூப்பர், ரொம்ப பிரமாதமான குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு ரொம்ப நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடியது. ஏன்னா துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள்லாம் குறையக்கூடிய இடத்தில் இந்த குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. ஏன்னா உங்க தனுசு ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இனிமேல் இன்னும் 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரப்போகுது. உங்க ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு தான் இந்த அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? இந்த மாதிரி கிரக அமைப்பு சூப்பர், ரொம்ப பிரமாதம். இப்போ நினைச்சதெல்லாம் நடக்கும், அதில் எந்த மாற்றமே இல்லை. புரியுதுங்களா? உங்கள் ஏதாவது சந்தேகங்கள், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு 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 ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? எனக்கு சரியா இங்கே அங்கே போய் பார்த்து இங்கே போய் பார்த்து நடக்கல, ஒன்றும் நடக்கலைன்னு அது காரணம். அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அந்த தவறு நிச்சயமாக வந்து விடக்கூடாது. கீழே நம்பர் நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லிதமாக பார்க்கலாம். மகிழ்ச்சியாக மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.